இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சர்க்கரை நோயோட அறிகுறி என்னென்னு பார்த்தோம்னா, அடிக்கடி சிறுநீர் கழிப்பது, அடிக்கடி தாகம் எடுப்பது, மிக சோர்வடைகிறது, அதுக்கப்புறமேட்டு கண் பார்வை மங்கிறது, அதிகமாக பசி எடுக்கிறது, இதெல்லாம் தான் சர்க்கரை நோய்க்கான அறிகுறி. சர்க்கரை நோயை முழுமையாக குணப்படுத்த முடியும்னா முடியாதுங்க. அதை நம்ம எப்படி சரி செய்யலாம்னு நாட்டு வைத்தியத்தை பார்க்கலாம். இரவு நேரத்தில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயத்தை தண்ணியில் ஊற வச்சு வெறும் வயிற்றுல அந்த வெந்தயத்தோட தண்ணியும் சேர்த்து குடிக்கலாம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, வேப்ப இலையை வெறும் வயிற்றுல காலையில் எழுந்தோடனே மென்று முழுங்கலாம். அப்படி இல்லைன்னா வேப்பம்பூ நமக்கு கிடைச்சதுன்னா அதை வந்து அந்த தண்ணி குடிக்கலாம், வேப்பம்பூ தண்ணியை குடிக்கலாம். காய்கறி, பழங்கள், பச்சை காய்கறிகள், பச்சை கீரை வகைகள் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் நம்ம வெள்ளை அரிசிக்கு பதிலாக சிகப்பரிசியை பயன்படுத்தலாம். அதே மாதிரியே தினமும் காலையில் இல்லைன்னா மாலையில் ஒரு பத்து நிமிஷமாவது நடைபயிற்சி பழகலாங்க. இரவு நேரத்தில் அரிசி சாப்பாடை குறைச்சிட்டு கோதுமை ர ரவை உப்புமா, கோதுமை சப்.